Hi friends, பாருங்கள், மலையோட அடிவாரத்தில் தான் நம்மளோட தோட்டம் இருக்குது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் முருங்கைக்கீரை பறித்து முருங்கைக்கீரையில் நம்ம பொடி செஞ்சு சாப்பிட்லாம். அது எப்படி பொடி செய்யலாம் அப்படின்றத வாங்க போயிட்டு பார்ப்போம். முருங்கைக்கீரையோட நன்மைகள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நம்ம முருங்கைக்கீரையோட நன்மைகளை பற்றி பார்த்துட்டு அதை பொடி செய்யலாம், எப்படி பொடி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க போயிட்டு முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வருவோம். பாருங்கள், நம்ம முருங்கை மரத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற நாட்டு முருங்கை மரம். இந்த நாட்டு முருங்கையில் அதிகப்படியான நன்மைகள் இருக்குங்க. இந்த மாதிரி முருங்கை எங்கேயாவது கிடச்சிச்சின்னா ஒரு குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட வீட்டுக்கு பின்புறம் நட்டி வைங்க, ரொம்ப நல்லது. இப்போ வாங்க நம்ம இந்த முருங்கைக்கீரையை பறிச்சுக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு முருங்கைக்கீரைகளை நம்ம பறிச்சிட்டோம். நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாரல் மழை நம்ம ஊரில். அதனால் வந்து இந்த சாரல் மழைக்கே நல்லா அந்த கீரைகள்லாம் சூப்பராக அலசி கழுவிருச்சுங்க. அப்படியே போய் நம்ம உருவி வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது கீரை, எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. வாங்க போய்க்கலாம். பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரைகளை இப்போ உருவிக்கலாம். நம்ம மாங்காய் மரத்தடியில் நம்ம சமைக்கிற இடத்துலையே நம்ம உட்காந்து உருவிக்குவோம். இவ்வளோ கீரை எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த கீரை வந்து நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு இந்த பவுட்ரு வந்து நம்ம இப்போ இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு மாதத்துக்கு தேவையான பவுட்ரை செஞ்சுக்கலாம். மாதம் மாதம் வந்து இந்த இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணாலும் அது நல்லா இருக்காது. இது எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு போயிட்டு இதை பொடி பண்ணி சாப்பிட்டா கூட இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து அப்படியே தாங்க இருக்கும். அதனால தான் இந்த முருங்கைக்கீரையை வந்து கிராமங்கள்ல இருந்து எல்லாமே வந்து உருவி இதை காய வச்சு இதை பவுடராக்கி வெளிநாட்டுக்கெலாம் வந்து இதை அனுப்புகிறாங்க. இந்த முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இது மெடிசன் தயார் பண்ணுறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை வந்து அதிக அளவில் பயன்படுது. நம்ம நேரடியாக அந்த முருங்கைக்கீரையை நம்மளே சமைச்சு இந்த மாதிரி பொடி செஞ்சும் சாப்பிடும்போது நம்மளுக்கு அதில் இருக்கிற நன்மைகள் வந்து அதிகமாக கிடச்சிக்கிறோம்.
பாருங்கள், நம்ம எல்லா கீரைகளையுமே உருவி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதில் சின்ன சின்ன குச்சிகள் இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப பெரிய குச்சி இருந்தால் தான் இதாக இருக்கும். சின்ன குச்சியெலாம் வந்து நம்ம அரைக்கும் போதே அது நல்லா அரைப்பட்டுரும். வாங்க இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மண் பாத்திரத்தை காய வச்சுருந்தோம், காஞ்சிருச்சு மண் பாத்திரம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டாக போட்டு அப்படியே சூடு செட்டில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், வதங்கி எவ்வளோ ஆயிடுச்சுன்னு. நம்ம எண்ணெயே ஊற்றாம தான் வதக்கியிருக்கோம். பாருங்கள், கீரை இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம கீரையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்குவோம். இந்த அளவு குழம்பு கடலப்பருப்பு இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம 100 கடலப்பருப்பு குழம்பு கடலப்பருப்பு போட்டிருந்தோம். இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்தோடனே எடுத்துருங்க. அப்படின்னா தான் வந்து இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இந்த அளவு உளுந்து ஒரு 50 கிராம் உளுந்தை நம்ம உள்ளே சேர்த்து வதக்கிடலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக செவந்த உடனே இந்த உளுந்தையும் எடுத்துடணும். பாருங்கள், உளுந்து இந்த அளவு பொன்னிறமாக செவந்தோடனே நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம உளுந்து எடுத்துருந்தோம்ல அதே அளவு மல்லியும் உள்ளே சேர்த்து வறுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம் உள்ளே சேர்த்து ரெண்டையும் ஒன்றா வறுத்துக்கலாம். இந்த அளவு மிளகையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த ஜீரகம் எவ்வளோ எடுத்துருந்தோமோ அதே அளவு மிளகையும் உள்ளே சேர்த்து அப்படியே வறுத்துக்குவோம். லைட்டாக வறுத்தா போதுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எள் வந்து 50 கிராம் எள் உள்ளே சேர்த்து வறுத்துக்கலாம். அது லைட்டாக வந்து கடுகு மாதிரி வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு வறுத்துட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி படபடன்னு வெடிச்சிருச்சு. வெடித்த உடனே நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு வந்து ஒரு 2 ஸ்பூன் கடுகு உள்ளே சேர்த்து அப்படியே பொரியவும் எடுத்து போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் வந்து இந்த அளவு உள்ளே சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூளும் இதே அளவு சேர்க்கணும். நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம் பெருங்காய. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆறுன உடனே நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து சேர்த்து இது கூட பெருங்காயத்தூள் போட்டு அரைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்குவோம். பாருங்கள், நம்ம மிக்சி சாரில் போட்டு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நல்லா வந்து இது காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவு உப்பையும் இந்த அளவு பெருங்காயத்தூளையும் நம்ம உள்ளே சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம் பவுட்ரை. இப்போ இதில் கொட்டிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவு பவுட்ரு வந்திருக்கு. இந்த மாதிரி பவுட்ரு அடித்து நம்ம குழந்தைங்க வந்து வெளியில் ஹாஸ்டலில் தங்கியிருந்தால் கூட இந்த பவுடரை வந்து நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அவங்க சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்துக்கள் வந்து கிடச்சிக்கிறோங்க. இது வெளில ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இதை நம்மளும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. உயர் ரத்த அழுத்தம் வரவிடாமல் பாதுகாக்கும். அப்புறம் சர்க்கரை, ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறது இந்த முருங்கைக்கீரையோட பொடிக்கு ரொம்ப அதிகமான ஒரு பங்கு இருக்குங்க. அதனால் வந்து கண்ணுனுடைய குளிர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. உடல் சூட்டையும் இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து குறைக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் இல்லாதவங்க இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு 48 நாள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரத்தம் வந்து நல்லா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். அதனால் இந்த மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிற அந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற அந்த கீரையை எல்லோரும் சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். வாங்க, இதை வந்து நம்ம இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், நம்ம சாப்பாடு வச்சு இந்த முருங்கைக்கீரையோட பொடியை நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஒரு அருமையான சுவைங்க. அந்த முருங்கைக்கீரையோட வாசனை, அந்த எள் இதெல்லாம் போட்டிருந்தோம்ல, கடலப்பருப்பு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி கொடுங்க. அப்படின்னா தான் பொடி வந்து நல்லா தூள் தூளாக வரும். இதே மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு அருமையான ஒரு மூலிகை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.